தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Air India விமானம் எப்படி கிராஷ் ஆச்சு? இந்த கேள்விக்கான பதிலை கேட்டா, ப்ரோ அதான் ப்ரிலிமினரி ரிப்போர்ட் வந்துச்சு, அதில் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சில பேர் கன்வின்ஸ் ஆகிக்கலாம். அதிலலாம் சொல்லலை மக்களே, வெயிட் பண்ணுங்க, அது ஜஸ்ட் ஆரம்ப கட்ட அறிக்கை மட்டும்தான். ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மாதிரி உலக புகழ்பெற்ற பத்திரிகை நிறுவனங்கள், நியூஸ் வெப்சைட் போர்ட்டல்ஸு, அப்புறம் நிறைய ஊடகங்கள்னு முதற்கொண்டு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் இருக்கவங்களாம் சொல்லி வச்ச மாதிரி ஒரே விஷயத்த சொல்கிறாங்க. எங்க அந்த பைலட்டுக்கு ஏதோ பர்சனல் ப்ராப்ளங்க, ஸோ மன அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கு, அதனால் வேணுமுனே விமானத்தை இது போல் பண்ணியிருக்காருன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஃபியூவல் கண்ட்ரோல் ஸ்விட்சஸ் இருக்குல்ல, இந்த போயிங் செவன் எயிட் செவனில் இந்த ஸ்விட்சு சார்ந்ததாக எல்லாரோட சந்தேகமும் திரும்பிச்சு அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையை பார்த்ததுமே. அதாவது ரன்னுன்னு இருக்கணும், ஆனால் அது எப்படி ஃப்ளிப்பாக இருந்துச்சு? கட் ஆஃப்னு அந்த பொசிஷனில் ஃப்ளிப்பாக இருந்துச்சு. கட் ஆஃப்னாலே என்ஜினுக்கான ஃபியூல் சப்ளை இருக்குல்ல, அதை ஸ்டாப் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஒரு பைலட் ஏன் எரிபொருளை நிறுத்துனீங்க அப்படின்னு இன்னொரு பைலட் கிட்ட கேட்க, அந்த இன்னொரு பைலட் நான் அப்படி எதுவும் செய்யலையே அப்படின்னு சொன்னதெல்லாம் பதிவாகி இருந்ததா அந்த ரிப்போர்ட்டில் பார்த்துருந்தோம். ஓகேவா? ஆனால் இது யார் யார்கிட்ட சொன்னா அந்த விஷயம் அந்த ரிப்போர்ட்டில் இருந்திருக்காது, கவனிச்சிங்களா? ஓகே. ஆனால் இப்போ டபிள்யூஎஸ்ஜே இருக்காங்களே, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ஸு, இவங்க குற்றம் சாட்டுறாங்க பாருங்க இப்போ. அதுவும் யார? இந்த கோ பைலட்டாக இருந்தார்ல அவர் கை காட்டல, இந்த விமானத்தோட கேப்டனு மெயின் பைலட்டு அவர் கை காட்டுறாங்க, இவர் மேலே தான் தப்பு இருக்குன்ட்டு. அதில் என்ன சொல்கிறாங்க இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலு, இந்த சீனியர் பைலட் இருக்கார்ல கேப்டன், அவரோட தப்பு தாங்க இது. இதை நாங்கள் சும்மாலாம் சொல்லலை, செய்தியாக போடலை, நிறைய ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசிட்டோம், அதில் தான் செய்தியாக மாற்றிருக்கோன்றாங்க. இதை நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கா? போயிங்கை காப்பாற்ற சில வேலைகளை அவங்க பண்ணுவாங்கன்னு. அது மாதிரியே என்னன்னு தெரியல, ஆனால் இப்போ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இவர் ஆக்சிடென்டலாக இந்த ஃபியூவல் சப்ளை டு என்ஜின்ஸ் இருக்குல்ல, அதை கட் ஆஃப் பண்ணியிருக்கலாம், விபத்தாக தான் கட் ஆஃப் பண்ணிருக்கலான்றாங்க. இவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல விபத்தான்றாங்க, ஆனால் அடுத்தடுத்த செய்தியை சொல்கிறதெல்லாம் பகிர கலப்புற மாதிரி இருக்கும். ஆனால் ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி அவங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. பைலட் தான் இதை பண்ணாங்கன்னு மென்ஷனே பண்ணாமல் விட்டாங்க. அவங்க ஜஸ்ட் ஃபியூவல் ஸ்விட்ச் கண்ட்ரோல் அப்படின்னு மட்டும் அதுதான் காரணன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. இது முழுமையான விசாரணை அறிக்கைலாம் கிடையாதுங்க அப்படின்னு இவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஐயா, இதை தான் நாங்களும் சொல்கிறோம், இது முழுமையான விசாரணை அறிக்கை கிடையாது. இதை தான் மத்திய அரசும் சொல்லியிருக்கு. மீடியா, அப்புறம் இந்த பைலட்ஸ் அசோசியேஷனு, இன்னும் நிறைய தனிநபர்கள் எல்லாருமே இப்போ முடிவுக்கு வந்துடாதீங்கப்பா, இதுக்கப்புறம் விரிவான விசாரணை அறிக்கை வரும், அதுக்கப்புறம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதைத்தான் இந்த ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நாம் சொல்ல விரும்புகிறோம். இன்னொரு பக்கம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோட நியூஸே தேவலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்னும் நிறைய ஜேர்னல் ரிப்போர்ட்ஸ் வந்துகிட்டு இருக்குங்க. அவங்களும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அந்த air india பைலட் இருக்கார்ல, இவங்களும் கை காட்டுறது அந்த சீனியர் பைலட்டு தான். இவர் டெலிபரேட்டாக இந்த கிராஷை நிகழ்த்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. யார் சொல்லி இதை சொல்கிறாங்க புரியலல. ஆனால் இது போல செய்திகளுக்கு பின்னாடி கண்டிப்பாக நோக்கம் இருக்கும் மக்களே. நோக்கமெல்லாம் இப்போ ஏற்பட்ட செய்தி அவங்க ஃப்ளாஷ் பண்ண வாய்ப்பே இல்லை. அவர் டிப்ரெஸ்டாக இருந்தாராம் அந்த சீனியர் பைலட்டு. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அவர் அவங்களோட அப்பாவை கவனிச்சிட்டு இருந்தது தெரியுமா அவங்களுக்கு? ஆனால் அவங்க அம்மா தவறிட்டாங்க. ஸோ அம்மாவை பிரிஞ்ச அந்த ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அதில் மிகுந்த மன உளைச்சலுக்கு போயிட்டு அதனால தான் விமானத்தை இது போல் பண்ணிட்டாருன்னு இப்படி ஒரு தியரிங்க. இந்த மாயமான மலேசிய விமானம் இருக்குல்ல, அந்த விமானம் சார்ந்து முன்வைக்கப்பட்ட தியரிஸில் கூட இப்படி ஒரு தியரி இருந்துச்சு. அந்த பைலட் வேணும்னே இத்தனை பேரோடு தன்னோட உயிரை மாய்த்துக்கிட்டாருன்ற மாதிரி தியரியை முன் வச்சாங்க. எக்ஸாக்டாக அதை இப்போ இதோடு கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு பெரிய வைரல் நியூஸ் மாதிரி மாற்றி விட்டாங்க. மக்களே இதெல்லாம் நம்பாதீங்க, அதுதான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். ஃபைனல் ரிப்போர்ட்டில் வெளிப்படுத்தணும், அதிகாரிகள் சொல்லணும், நம்ம அப்போ நம்புவோம் அதெல்லாம். நம்ம இந்தியன் கமர்ஷியல் பைலட்ஸ் அசோசியேஷன் இருக்குல்ல, ஐசிபிஏ, அவங்க செம அப்செட்டில் இருக்காங்க இப்போ. அந்த ரிப்போர்ட்னாலேயும் சரி, இந்த வெளிநாட்டு ஊடகங்கள் பத்திரிகையில் வர செய்திகள் இருக்குல்ல, இதனாலேயும் சரி. ஏன்னா எல்லாருமே ஏதோ பைலட்டையே கார்னர் பண்ணுற மாதிரி தெரியுதுல, அதனால அவங்க அப்செட்டில் இருக்காங்க. இவங்க இப்போ என்ன நம்ம ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, அடுத்த கட்ட ஸ்டேட்மெண்ட்டா அந்த ரிப்போர்ட்டை படித்து பார்த்தோம், அப்புறம் வரப்போகிற செய்திகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் பார்க்குறப்ப சிரிப்பு தாங்க வருது எங்களுக்கு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, ப்ரிமெச்சூராக இருக்குன்றாங்க எல்லாத்தையுமே. அதாவது தெரிஞ்சு நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி ஹேண்டில் பண்ணி அதை வெளியில் நியூஸாக கொடுக்கறது வேற. உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, அனுபவமே கிடையாது அந்த விசாரணை குழுவில், அவங்கள வச்சு நீங்கள் ஏதோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரி ரிப்போர்ட்டை வெளியிடலாம், எப்படி அவங்கள ஏற்றுக்க முடியுன்றாங்க இந்த அசோசியேஷனில். ஸ்பெகுலேஷன் இருக்குல்ல, இது பிளாக் பாக்ஸோட டேட்டா இருக்குது பாருங்க, அது வெளியே வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இது போலாம் முன் வச்ச அப்படிங்க, இதெல்லாம் இர்ரெஸ்பான்சிபிள் தானே அப்படின்றாங்க அவங்க இந்த அசோசியேஷனில். கருப்பு பெட்டியில் தானே உண்மை இருக்கும், அதில் இருக்க எல்லா உண்மைகளையும் முதல்ல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்க, அதை வச்சு நீங்கள் ஃபேக்டை வெளியிடுங்க. அதை விட்டு அதோட டேட்டா எதுவுமே நீங்கள் பெருசாக பயன்படுத்தாமல் இது போலாம் பப்ளிக் ஃபார்மில் வெளியிட்டிருக்கீங்களா, இது எப்படிங்க ஏற்றுக்க முடியுன்றாங்க. ஏன்னா பைலட்ஸ் மேலே மக்களோட கோபம் இப்போ திரும்பி இருக்குல்ல, அதனால தான் இவங்க கடுப்பாக இருக்காங்க. கட்டிங் ஆஃப் ஃபியூயல், இது ஆக்சுவலாக ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்கிறாங்க. அதாவது என்ஜின் தீப்பிடிச்சாலோ இல்லைனா அது கன்ஃபார்ம்டாக ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணிடுச்சு அப்படின்ற விஷயம் உறுதியானோட மட்டும்தான் இந்த ஃபியூவலை கட் ஆஃபே பண்ணுவாங்களாம். யார்? பைலட்ஸு. அது வரைக்கும் அவங்களோட கை அந்த ஃபியூலை கட் ஆஃப் பண்ணுற அந்த ஸ்விட்ச் சார்ந்து போகவே போகாதான். ஸோ எந்த ஒரு நார்மல் ஆப்ரேஷன் அப்பவும் இது போல் கட் ஆஃப் ப்ரொசீஜர் நடக்காதுன்னு இருக்கப்ப அந்த விமானம் கிளம்பி இருக்கு, எல்லாம் தானே சரியா இருக்கு, டேக் ஆஃப் ஆயிருக்கே, அப்புறம் எப்படி நீங்கள் பைலட்ஸ் மேலே ப்ளேம் பண்ணுவீன்ற மாதிரி இந்த அசோசியேஷன் கேட்குது. ஏன்னா ஒரு பைலட்டை சொன்னாலும் இவங்கள சொன்னது சமமாக வரும் பார்த்தீங்களா, அதனால தான் இவ்வளோ கொந்தளிக்கிறாங்க. சரி ஓகே, அந்த பைலட்ஸ் அவங்கள பற்றி சில விஷயங்களை இப்போ நான் ஓப்பன் பண்ணிடுற மக்களே. ஏன்னா இவ்வளோ தரப்பு ஒன்று ஒன்றா பேசுகிறாங்களா, இப்போ நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கலாம். இல்லை முதல்ல நம்ம பார்க்க போகிற பைலட் அதான் கேப்டனு சுமித் சபர்வால், ஐம்பத்தாறு வயசான இவர். இவருக்கு ஃப்ளையிங் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து அறநூற்று முப்பத்தி எட்டு மணி நேரங்கள். எவ்வளோ தூரம் ஸ்கில்டாக இருப்பார்னு யோசிச்சு பாருங்க, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு.
இந்த பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு மணி நேரங்களில் பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸு இந்த Boeing seven eight seven Dreamliner இருக்குல்ல, இதை இயக்குன எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வரவர். ஓகே, இவர்கிட்ட ஏடிபிஎல்லும் இருக்குங்க. அதாவது ஏர்லைன் டிரான்ஸ்போர்ட் பைலட் லைசன்ஸ்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுல கொஞ்சம் ஹை லெவலாக அந்த லைசன்ஸை வச்சிருக்காரு. இந்த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் சர்டிஃபிகேஷன் இருக்குல்ல, இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மே மாதம் வாக்கில் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு, இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு. இது எது வரைக்கும் வேலிட் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இது வேலிடு. இந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் மேலாம் இந்த மாதிரி லைசன்ஸ் தூக்கி கொடுத்துருவாங்களா என்ன? ஓகே, இந்த சுமித் இருக்கார்ல, அவர் மோஸ்ட் ரீசெண்டாக கிளாஸ் ஒன் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் எப்போ அதுக்கு உட்படுத்தப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி. அதில் தெரிஞ்சிருக்காதா இவருக்கு ஃபிசிக்கலாக எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் மென்டலாக எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் தெரிஞ்சிருக்கோல? ஸோ ஃபிட்டு தான் பர்சன். ஓகே, இவர் இந்த கிராஷுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாள் வச்சுக்கோங்களேன், விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி முப்பது நாட்கள், அது வரைக்குமான ஃப்ளைட் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு மணி நேரங்கள். ஓகேவா? இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு முப்பது நாட்கள்லையும். ஸோ ரீசெண்ட் எரர்ஸ்னு எதுவுமே கிடையாது. ஆனால் இவர் இயக்கின அந்த விமானம் தான் விபத்துக்குள்ளாயிருக்கு. இவரோட பர்சனல் லைஃப் பற்றி சொல்லணும்னா அவருக்கு வயசான ஒரு அப்பாங்க, பார்த்துருப்பீங்களே. இவரோட இறுதிச் சடங்குல அந்த அப்பா கதறி அழுத காட்சிகள்லாம் ரொம்ப நம்மளுக்கே ஒரு மாதிரி உடஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த வயசான அப்பாவை பார்த்துக்கிறது தான் இவரோட எஞ்சிய லைஃப்ல இருக்க ஒரு பெரிய ஆசையாகவே இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் அவர் சொல்லியிருக்காரு அந்த விபத்துக்கு முன்னாடியே, அப்பா இன்னமும் ஒரு ரெண்டு மூணு ஃப்ளைட் சர்வீஸ் தான்ப்பா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக உங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு வேலையை விட்டுட்டு. ஆனால் கொடுமை, அப்பா விட்டுட்டு போயிட்டார் அவர். இவரோட அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களும் இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கமர்ஷியல் பைலட்ஸாக அவங்கள மேலே வந்திருக்காங்க. இப்படி ஃபேமிலி இன்ஸ்பயர் பண்ணுற பர்சன், அக்கம் பக்கத்து வீடுகளை நல்ல பேர் வாங்கின அந்த பர்சன், அவர் இவ்வளோ பயணிகள் கூட பயணிக்கிற விஷயம் தெரிஞ்சும் தன்னோட உயிரை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா உயிரும் சேர்த்து எடுத்துட்டு போறான் என்ன முட்டாள்தனமா இருக்கலாம் அந்த ஆர்டிக்கல். ப்ரோ, ஒருத்தருக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க, அப்போ இன்னொருத்தர் இருக்கார்ல அந்த பைலட்டு, அவர் தானே வேலையை பார்த்துருந்தா அப்படின்னு கேள்வி வரலாம். அதை பற்றி ஒரு சின்ன கிளான்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், அப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. இது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசத்துல கல்யாணம் நடக்க போகுது, அதுக்குள்ள நீங்க இது போல வேணும்னே உங்க உயிரை விட ரெடியா இருப்பீங்களா? புரியுதா? Okay right. இப்போ ட்ராவல் பண்ணுங்க. கிளைவ் குந்தர், முப்பத்தி ரெண்டு வயசு, இவர் தான் அந்த விமானத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர். ஒரு பக்கம் மெயின் கேப்டன் பார்த்தீங்கன்னா அவர், இன்னொரு பக்கம் இவர். மூவாயிரத்து நானூற்று மூன்று ஹவர்ஸுங்க இவருக்கு ஃப்ளையிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆயிரத்து நூறு மணி நேரங்கள் வரைக்கும் seven eight seven Dreamliner இருக்குல்ல, அந்த விமானத்தில் ஃப்ளை பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் இவருக்கு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பாதி வரைக்கும் வந்துருதா? ஆனால் இவர் ரீசெண்டாக தான் இந்த லாங் ஹால் இன்டர்நேஷனல் ஃப்ளைட்ஸ் இருக்குல்ல, அதாவது நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய இந்த சர்வதேச விமானங்கள் இருக்கு பாருங்க, அது இயக்கிற எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வயசு பாருங்க முப்பத்தி ரெண்டு தான். ஓகேவா, புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? இந்த கிளைவ் இருக்கார்ல, இவர் சிபிஎல் ஹோல்ட் பண்ணியிருக்காருங்க. அதாவது கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ், அதை ஹோல்ட் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் வரைக்கும் வழங்கப்படுது. இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் இது வேலிடு இந்த licence. Most recent class one medical examination பார்த்தீங்கன்னா எப்படி சுமித்துக்கு நடந்த மாதிரி இவருக்கு எப்போ நடந்திருக்குன்னா கடந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தான் நடந்திருக்கு. இந்த வருஷம் கடந்த பிப்ரவரி மாதம். ஸோ இவரும் ஃபிட்டு தான். உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமாங்க, இந்த விபத்து மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா ஒரு ரெண்டே மாசத்துல கிளைவுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். கல்யாணம்லாம் கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு மாசத்துல மேரேஜை வச்சுக்கிட்டு ஒரு உயிர் இப்போ போயிருக்கு. இந்த நேரத்தில் ப்ளேம் பண்ணுறாங்க பாருங்க பல பேர் பைலட்ஸை, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த air india crash இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி முப்பது நாட்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு ஃப்ளைட் ஹவர்ஸை அவர் எக்ஸ்பீரியன்ஸாக கொண்டிருக்காரு. அந்த தேர்ட்டி டேஸ் டியூரேஷனில் மட்டுமே பார்த்தீங்கன்னா. இவர் இந்த ஃப்ளோரிடா இருக்குல்ல, அமெரிக்காவோட ஃப்ளோரிடா, அங்கேயும் போயிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வந்த பைலட்டு. அப்போ எந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கும் பாருங்க, ஸ்கில் இருக்கும் பாருங்க இவருக்கு. இவரோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க சிட்னியில் இவரோட சிஸ்டர் கூட வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரோட அம்மா இருக்காங்களே, அவங்க இந்த ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் அட்டண்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ பரம்பரை பரம்பரையாக வருது போல இருக்கு விமான போக்குவரத்து துறை சார்ந்து. அப்படி வந்து ஒரு பர்சன், சின்ன வயசு, ரெண்டு மாசத்துல கல்யாணம். ஆனால் அவர் இது போல முடிவு எடுத்திருப்பா நினைக்கிறீங்களா என்ன? ஸோ ரெண்டு பைலட்ஸை பற்றியும் சொல்லிட்டு இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ப்ரோ, எல்லாரும் எல்லா நேரத்திலும் நல்லவங்களா இருப்பான்னு சொல்ல முடியாதுல்ல. சூழ்நிலைகள் ஒருத்தரை கெட்டவராக கூட அந்த தவறான முடிவெடுக்க மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் டவுட் இப்போ எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அது கிளியர் ஆகிறதுக்கு முன்னாடியே பைலட்ஸை கை காட்டுறது தப்புன்னு சொல்கிற அவ்வளோதான். ஓகே, ஏவியேஷன் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட பேசினா அவங்க இன்னும் பல விஷயங்களை டெக்னிக்கலாக எடுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கிற விமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்டாக வந்துருச்சுப்பா. இதுக்கு முன்னாடி தான் மேனுவலாக அது இதுன்னு இருக்கும், ஆனால் இப்போலாம் ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்டு. இதில் கீ சிஸ்டம்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக அதில் நம்ம ஃபேடெக், அதாவது எஃப்ஏடிஇசி, அப்புறம் டிசிஎம்ஏ, இது எல்லாத்தையும் சொல்லலாம்ப்பா. ஃபேடெக் அப்படின்னா full authority digital engine control, புரியுதா? அடுத்து டிசிஎம்ஏனா த்ரஸ்ட் கண்ட்ரோல் மால்ஃபங்க்ஷன் அக்கமடேஷன். இவ்வளோ விஷயங்கள் மட்டும் இல்லை, இதை தாண்டி இன்னும் நிறைய கூட இங்கே கம்ப்யூட்டரைஸ்டாக வந்துருச்சு இந்த காலகட்ட விமானங்களில். இதில் இந்த ஃபேடெக்கு, டிசிஎம்ஏ இது எல்லாமே ஓவர் ரைடிங் கேப்பபிலிட்டி இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஓவர் ரைடிங்னா குழம்பிடாதீங்க. இப்போது பைலட் ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஒரு எமர்ஜென்சி டைம்ல இல்லை மற்ற நேரம் முடிவு எடுக்கிறாரு. அது தவறாக இருக்கா இல்லை சரியாக இருக்கான்றத அந்த சிஸ்டமே முடிவு பண்ணுமா, அதை அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்குமா. ஒருவேளை பைலட் கொடுக்குற கமாண்டு தப்பாக இருந்து பயணிகள் உயிர் போயிடும் அப்படின்ற வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதுவே ஃபுல்லாக ஓவர் ரைட் பண்ணிடுமா, பைலட்டோட கமாண்டை தாண்டி செயல்படுமா தப்பான நேரங்களில் மட்டும். அந்த தப்பான முடிவுகள் எடுக்கப்படுறதுல அப்பெல்லாம் இப்போ ஏற்பட்ட அனாமலி சார்ந்தும் ரியாக்ட் பண்ணுற கேப்பபிலிட்டி இப்போ இருக்க விமானங்களை வந்துருச்சுப்பா. ஆனால் அதையும் தாண்டி ரெண்டு இன்ஜின் ஃபெயிலாக இருக்குல்ல, அதுதான் அங்கே பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு. இந்த டெக்னாலஜிஸ் எல்லாமே தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் மத்தியில் இருக்குது, சென்ட்ரலில் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இந்த ஆட்டோமேஷன் எரர்ஸ் இருக்குல்ல, இது ஒருவேளை ஃபியூயல் ஷட் ஆஃபுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கலாமன்ற டவுட் மட்டும் தான் எழுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறது பைலட்ஸை கை காட்டல, அந்த டெக்னாலஜிஸ் இருக்குல்ல அதுக்குள்ளே ஏதோ மால் ஃபங்க்ஷன்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. சரி ரைட்டு, ஒருவேளை இந்த ஸ்விட்ச் இருக்குல்ல, அதான் இவ்வளோ பிரச்சனையும், பைலட்டோட கமாண்டை தாண்டி அவங்க கமாண்டே கொடுக்காம இந்த ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்னா அதை நீங்கள் எப்படி வகைப்படுத்துவீங்க? டெக்னாலஜி ஸ்நாக் அப்படின்னா மால் ஃபங்க்ஷன் வகைப்படுத்துவோமா? இப்போ இதைத்தான் சில எக்ஸ்பர்ட்ஸ் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பல எக்ஸ்பர்ட்ஸ் பைலட்ஸை கை காமிச்சாலும் சில எக்ஸ்பர்ட்ஸ் பைலட்ஸ் பக்கம் நிற்கிற மாதிரி தான் இதை சொல்கிறாங்க. இந்த Boeing seven eight seven eight இருக்குல்ல, இந்த ட்ரீம் லைனர், இது சார்ந்த முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் தான் சூடு பிடிக்கும் இந்த விவகாரம். ஏற்கனவே ரெண்டு மேஜர் ஸ்நாக்ஸை இது ஃபேஸ் பண்ணியிருக்கு. அந்த டெக்னிக்கல் ஸ்நாக்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது போல் ரெண்டு விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் என்ன ஆச்சு, ஃப்ளைட்டை கேன்சலே பண்ணிட்டாங்க. என்ன காரணம்? அன்ரிசால்வபிள் எலக்ட்ரிக் ஸ்நாகு. ரிசால்வபிள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அன்ரிசால்வபிள்னா தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்திருக்குன்னு அர்த்தம், என்னன்னே தெரிலன்னு அர்த்தம். அப்போ ஏற்கனவே இது போல் இஷ்யூ இருக்குன்னா air india என்ன பண்ணியிருக்கணும்? சரி ரைட் விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஒன்று நடந்துச்சு. இந்த எமர்ஜென்சி லேண்டிங்கை அவங்களோட விமானம் ஒன்று மேற்கொள்ளுது. இதுக்கான காரணம் என்ன? சிஏசி சர்ஜ்னு சொன்னாங்க. அதாவது கேபின் ஏர் கம்ப்ரஸர் இருக்குல்ல, இது சார்ந்த இஷ்யூங்க. ஸோ இது எமர்ஜென்சி லேண்டிங் மேற்கொண்டுச்சா? ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் டுவெல் அந்த ஒரு இன்சிடென்ட் சார்ந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சொல்கிறவங்களுக்கு பெருசாக. இந்த Air India one seven one flight இருக்குல்ல, எப்படி அகமதாபாத்லேருந்து கிளம்பி கேட்விக் போக வேண்டியது, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? கிராஷ் ஆச்சு பாருங்க, எக்ஸாக்டாக அதே ரூட்டிங் தான். ஆனால் டேக் ஆஃப் பண்ணுறதுக்குள்ள ஒரு பிரச்சனைங்க. ஸ்கெட்யூல் பண்ணியிருக்க டைம் ஒன்று, அதுக்குள்ளே டேக் ஆஃப் பண்ணலாம் பார்த்தா முடியல, ஒரு பிரச்சனை வந்துருச்சு. என்ன ரீசனுக்கான்னு பார்த்தீங்கன்னா மேசிவ் டெக்னிக்கல் ஸ்நாக், ஏதோ ஒரு பெரிய தொழில்நுட்ப கோளாறு அங்கே ஏற்படுது. இந்த air india அபார்ட் பண்ணிட்டாங்க போர்டிங்கே. சில மணி நேரம் நினைக்காதீங்க, இந்த விமானத்தை அடுத்த நாள் தான் எடுத்தாங்களே. It means December பதிமூணாம் தேதி தான் எடுத்தாங்களே விமானத்தை. அது வரைக்கும் ஃபுல்லாக அதில் இருக்க ப்ராப்ளம்ஸ் வந்து டிஸ்கவர் பண்ண ட்ரை பண்ணாங்க. எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர்ன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை ரிசால்வும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த நாள் அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகுதுங்க. இதுக்கு முன்னாடி இந்த விமானம் போயிட்டு வந்த வழித்தடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரவுண்ட் ட்ரிப் அடிச்சிருக்கு, எங்கே? டெல்லி அண்ட் ஜூரிச்க்கு. ஆனால் ஸ்நாக் எதுவுமே அந்த டைமில் ரிப்போர்ட் பண்ணவே படலை. புரியுதா? முதல்ல போகிறது நல்லா இருக்க மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் அதே கேப்பபிலிட்டி பயணிக்கிற மாதிரி தெரியல, எதனா ஒரு பிரச்சனை வந்துடுது, அதை சரி பண்ண ஒரு நாள் ஆயிடுது, அதுக்கப்புறம் பயணிகளை அதில் திருப்பி அழைச்சிட்டு போகிறது. இது போல் ஸ்நாக் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட்டை பதிவு பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணாலே இல்லையா air india? அந்த கேள்வி வருது இங்கே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இந்த அனர்த்தம் எக்ஸாக்டாக இதே பிரச்சனை இப்போ வந்துருந்துச்சுன்னா, இந்த அகமதாபாத் விமான விபத்துக்குள்ளாச்சுல சமீபத்தில், அது இந்த பிரச்சனால ஏற்பட்ட விபத்தாக இருந்துச்சுன்னா இதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்க முடியும்? ஸோ விசாரணை கோணங்கள் பல வகையில் விரிவடைஞ்சிருக்குல்ல, இந்த விசாரணை கோணமும் உள்ள வரணும்னு கேட்குறோம், அவ்வளோதான். இது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் மட்டும் தான் கேட்குறமே தவிர குற்றம் சாட்டியே ஒரு தரப்பை காலி பண்ணும் அதுக்காக கேட்கல மக்களே. ஏன்னா இது ஒருவேளை நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா பைலட்ஸ் மேலே விழுந்துட்டு இருக்க அந்த களங்கங்கள் இருக்குல்ல, அது போக்கப்படும். அதுவும் இல்லாமல் இது நிரூபிக்கப்பட்டுச்சுன்னு வைங்க, air india மேனேஜ்மெண்ட் மேலே ஒட்டுமொத்த கோபமும் திரும்ப மக்களுக்கு. ஏற்கனவே அதில் பயணப்படுறவங்களாம் தயவு செஞ்சு இந்த விமானத்தை பயன்படுத்தாதீங்கன்னு அந்த அளவுக்கு கதறி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பயணிகளை செலவு பண்ணி போன பயணிகளை அந்த அளவுக்கு தான் சர்வீஸ் அவங்க கொடுக்க முடியுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னொரு பக்கம் போயிங் அவங்களும் ரெஸ்பான்சிபிள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா air india விமானத்தில் போயிங் விமானங்கள் பறந்துகிட்டு இருக்குன்ற பட்சத்தில் போயிங் அந்த விமானங்களை உருவாக்கின சார்ந்து மேம்பாடுகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் ஏதாவது கிளிச்சு வர வாய்ப்பு இருக்குன்னா அதை உடனடியாக சரி பண்ண என்ன மெக்கானிசம் இருக்குது, அதை இன்புட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கணும். air india விமான விபத்து நடந்துச்சுன்னு சும்மா நம்ம கடந்து போயிட முடியாது. போயிங் கான்ட்ரிபியூஷன் ஒழுங்காக பண்ணாங்களா இல்லையா, அதை பற்றி நம்ம யோசிச்சாகணும். மக்களை நாமளே எதிர்பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம், டிஜிசிஏ இருக்காங்களே அவங்க ஏற்கனவே இந்த air india விமானங்களோட மெயின்டெனன்ஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக பரிசோதனை பண்ணிட்டாங்களா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மீள் பரிசோதனை அவசியம்னு நினைக்கிறேன்.
இந்த ஒரு ஏர்லைன் சர்வீஸ் மட்டும் நான் பேஸ் பண்ணி சொல்ல மக்களே, இந்தியாவில் விமானத்துறை சார்ந்து பங்காற்றிக்கிட்டு இருக்க ஒரு ஒரு ஏர்லைன் சார்ந்தும் தீவிரமான விசாரணை தேவைன்னு நினைக்கிறேன். ஈஸியாக உங்களை மழுங்கடிக்கிறதுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை ரிப்போர்ட்லேயே கொடுக்காம அந்த ரெக்கார்ட்லேயே இல்லாமல் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்களே. அதை தாண்டி நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? இதை சார்ந்தால் தீவிரமாக டெப்த் வரைக்கும் போயிட்டு அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிற மக்களே. அதிகாரிகளால் எல்லாமே முடியும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.